வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா ரஷ்யாவோட ஆமூர் மாவட்டம் லெனினா ஸ்ட்ரீட், இதில் தான் நம்ம இருக்கோம். ரூம்லேயே அடைஞ்சு கிடக்கிறோமே, இப்போது ரஷ்யாவோட ஸ்ட்ரீட்டெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். பாருங்கள், வெறும் பனியாக இருக்குது. இப்போ வந்துட்டு வின்டர் சீசனால் இப்போ பார்த்தீங்கன்னா -7 இருக்குது. இன்னும் டிசம்பர் ஜனவரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா -40 வரைக்கும் போகும். பயங்கரமான குளிர். இப்போவே பயங்கரமான குளிர் தான். ஷூ, க்ளவுஸு, தலையில் குல்லா இது இல்லாமல் போகவே முடியலை. இந்த குளிர்லேயும் இந்த மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பனி கிடக்குன்னு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறையா, கொஞ்சம் தெருவெல்லாம் கொஞ்சம் பிஸியாகவே இருந்துச்சு, மக்கள் நிறையா. இதுதான் முக்கியமான வீதி. கடை தெருகள்லாம் இங்கே தான் இருக்குது. அதுபோல் மினிஸ்ட்ரி ஆஃபீஸு, முனிசிபால் ஆஃபீஸு, அதுபோல் கம்யூனிஸ்ட்டு ஹெட் ஆஃபீஸு இதெல்லாம் அங்கே இருக்குது. அது பேங்குகள் எல்லாமே இந்த லைனில் தான் இருக்கும். சாப்பிடலான்னு ஒரு ஹோட்டலில் தேடினா சாப்பாடே இல்லை. அதுபோல் நம்ம சாப்பாடெல்லாம் இங்கே எதிர்பார்க்க முடியாது, எதுவுமே கிடைக்காது. இந்த ரஷ்ய உணவுகள் தான். அதுவும் போல் இந்த சமோசா அதுபோல் சில இதுதான் இருக்குது. பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இருக்கான்னு தெரியலை. ஏதோ சாப்பிட்டு அப்படியே போயிட்டுருக்கணும். இது வந்துட்டு சைனா பார்ட்ரு, அதாவது இதோட எல்லையில் பக்கத்தில் சைனா இருக்குன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இங்கே சைனாவோட மக்கள் தாங்க அதிகம். இங்கே இருக்கிற கடைகள்லாம் எல்லாமே சைனா கடைகள் இருக்குது நிறையா. சைனாக்கு பிறகு இப்போ தான் இந்தியர்கள் இங்கே பணிக்கு சேர்ந்துருக்குறாங்க. பார்த்திங்கன்னா வீதி ஃபுல்லாக இந்தியர்கள் நிறையா இருக்காங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த தெருவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூக்கள், செடி கொடின்னு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இப்போ இந்த பனி சீசன் வந்த உடனே அப்படியே எல்லா இலையும் கொட்டி கருகிடுச்சு. எல்லா மரங்கள் கூட குச்சி குச்சியாக இருக்கிறத பார்க்க முடியும். எல்லாமே போயிடுச்சு, வெறும் பனி மட்டும்தான் இருக்குது. இந்த பனியில் நடக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை, வழுக்கி வழுக்கி போயிடும். நிறைய பேர் வழுக்கி விழுந்துட்டாங்க. வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு. ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கிற ஒரு முக்கியமான வீதி. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது. அங்கே லெனின் அவர்களோட சிலை இருக்குது. பூங்காக்கள் நிறையா இருக்குது. இந்த சீசனில் வந்துட்டு போய் அவ்வளோவா சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குளிர். இங்கே வந்துட்டு மனிதர்கள் நல்லாவே பழகுவாங்க. ஆனால் என்ன ஒன்றுனா, இங்கே இருக்கவங்களுக்கு வந்து அந்த ருஸ்கி மொழியை தவிர எதுவும் தெரிய மாட்டேங்குது. இங்கிலீஷும் அவ்வளோ அதிகமாக தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியுது. அதனால் அவங்களோட ஒரு கம்யூனிகேஷன் பண்ண முடியல. ஆனால் அன்பாக நல்லா பிரியமாக இருப்பாங்க, நல்லா மரியாதையாக நடத்துவாங்க. இங்கே வந்து ஈக்குவாலிட்டி வந்து மெயினான ஒன்று. இங்கே வந்துட்டு எப்படின்னா எல்லாருக்கும் உரிய மரியாதை கொடுப்பாங்க. உயர்வு தாழ்வுலாம் இங்கே கிடையாது. அப்புறம் வந்துட்டு ஒருத்தரை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல கையை தான் கொடுப்பாங்க. கையை கொடுத்துட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் இதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிப்பாங்க. இது ஒரு நல்ல பழக்கம். இது வந்து இங்கே உள்ள ஸ்கூலு, இது அதோட கிரவுண்டு. இது ஞாயிற்றுக்கிழமைனால அடைச்சி கிடக்கு. அப்புறம் ஒரு கடையில் ஒரு தண்ணி தொட்டிக்குள்ளே ஆமை குஞ்சு வளர்க்குறாங்க, வளர்த்து விற்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆனால் இங்கே வந்துட்டு ஆமையை வந்து ஆமை குஞ்சுகளை விலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம எப்படி வளர்ப்பு மீனை வந்து தொட்டியில் போட்டு வளர்க்குறோமோ அதே போல் இவங்க ஆமைகளை வளர்க்குறாங்க அழகுக்கு. அதை வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தனி வீடியோவாக போடுறேன். இப்போது இப்போ தூரமாக தெரியுது, இதுதான் வந்து இங்கே உள்ள சர்ச்சு. சர்ச்சு கிட்டே போய் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. ஒரு அழகான ஒரு வடிவமைப்பு. உள்ளே போய் பார்த்தோம்னா வெறும் ஓவியங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஒரு ஓவியத்தாலேயே இந்த கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் சிலைகள் எல்லாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறையா, சர்ச்சு ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரொம்ப பிஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் இல்லை, மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. இதுபோல் ரஷ்யா சம்மந்தமான வீடியோ வேணும்னா தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.